Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, பரபரப்பான சுச்சுவேஷனுக்கு மத்தியில் வந்துட்டு பீகாரில் தேர்தல் அப்படின்றது இருக்கு இல்லையா, தேர்தலுக்கான தேதி அப்படின்றது அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட 20 வருஷமாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முதலமைச்சராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் ஒரு பக்கம் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சியை இழந்து 20 வருஷமாக ஆட்சியை எப்படியாவது பிடிச்சிடலாம் அப்படின்ற கனவோடு இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதா தளம் இருக்கு இல்லையா, அந்த கட்சியை சார்ந்த தேஜஸ்வி யாதவ் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா அரசியல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு மத்தியில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பீகார்ல வாக்காளர் பட்டியல் இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய முறைகேடு அப்படின்றது நடந்திருக்கு. நிறைய போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான இஷ்யூஸும் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி பலகட்ட பரபரப்புகளுக்கு மத்தியில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பீகார் இருக்கு இல்லையா, பீகார்ல சட்டப்பேரவை தேர்தல் அப்படின்றது நவம்பர் 6 மற்றும் 11 வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 2 கட்டமாக நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பீகார்ல 6 கட்டம் 5 கட்டம், கடைசியாக நடந்த எலெக்ஷன் கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 3 கட்டமாக தான் நடத்தப்பட்டிருந்துச்சு. பட் இந்த டைம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய கட்சிகளாக சரி இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, 2 கட்டமாக வந்துட்டு மோஸ்ட்லி நடத்த முடியுங்க, ரொம்ப வள வள கொல கொலன்னா இழுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ரிக்வெஸ்ட் வச்சதுனால தேர்தல் ஆணையமும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 2 கட்ட தேர்தல் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன நடக்க போகுது பீகார்ல, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 20 வருஷமா ஆட்சியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் ஆட்சியை தக்க வச்சுக்குவாரா, இல்லை 20 வருஷம் ஆட்சியில எக்கச்சக்கமான எதிர்ப்புகள் அப்படின்றது எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனுடைய விளைவா 20 வருஷத்துக்கு முன்னாடி விட்ட ஆட்சியை இப்ப ராஷ்டிரிய ஜனதா தளம் பிடிக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ இப்போ பீகார்ல கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, வழக்கம் போல வந்துட்டு எலெக்ஷன் டைம்ல ஆளும் கட்சிகள் இருக்காங்க இல்லையா, இந்த டைமும் நாங்கள் தான் ஆளுங்கட்சியாக வருவோம் அப்படின்னு சொல்றதும், எதிர்கட்சிகள் வந்துட்டு ஆளும் கட்சிக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எதிர்ப்பு அலை அப்படின்றது வீசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றதும் பீகார்லையும் மாற்றுக்கதை இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரை சார்ந்த ஐக்கிய ஜனதா தளம் இருக்கு இல்லையா, ஸோ அவங்கள பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் ஆட்சியை தக்க வச்சாகணும் அப்படின்றதுக்காக பல இலவசங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பாஜக கூட்டணி அப்படின்றது நிதிஷ்குமாருக்கு இன்னும் ஒரு ரொம்ப பெரிய பலமா பார்க்கப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓவராலா இருக்கக்கூடிய 234 தொகுதிகளில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 2 கட்சிகளுமே ஐக்கிய ஜனதா தளம் இருக்கு இல்லையா, ஐக்கிய ஜனதா தளமா இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதாவா இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட 100 தொகுதிகளுக்கு மேல 2 பேருமே ஈக்குவலான தொகுதிகளில் போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கடந்த 20 ஆண்டுகளா பீகார்ல அசைக்க முடியாத சக்தியா இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம்.
இன்னொரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தேஜஸ்வி யாதவ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி பீகார் இருக்கு இல்லையா, பீகார்ல அசைக்க முடியாத ஆளுமை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது லாலு பிரசாத் யாதவ் அப்படின்னு தான் சொன்னோம். ஏன்னா இப்போ எப்படி நிதிஷ்குமார் வந்துட்டு கிட்டத்தட்ட 20 வருஷங்களா பீகார் அரசியலை தன்னுடைய கைகளில் வச்சிருக்காரோ அதே மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு 15 வருஷம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பீகாரினுடைய மையப்புள்ளியா இருந்தவர் தான் லாலு பிரசாத் யாதவ் அப்படின்னு சொல்லணும். ஸோ ஒரு முதலமைச்சராக இருந்து அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாட்டு தீவன ஊழல் வழக்கு இருக்கு இல்லையா, அதுல சிக்கி தான் கட்சியினுடைய பெயர் அப்படின்றது முழுசா சதஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் பீரியட்ல லாலு பிரசாத் யாதவ் அவருடைய பையனான யாதஸ்வி யாதவ் இருக்கார் இல்லையா, தேஜஸ்வி யாதவ், அவர்கிட்ட வந்துட்டு முழு பொறுப்புகள் அப்படின்றதையும் ஒப்படைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதா தளம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு ஐக்கிய ஜனதா தளம் அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் மேல எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் அப்படின்றத அடுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிதிஷ்குமார் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆக்டிவா இல்லை, 8 பேர் கொண்ட குழு, அதாவது வந்துட்டு அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அமைச்சர்கள், அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், இந்த மாதிரி 8 பேர் கொண்ட ஒரு குழு தான் வந்துட்டு பீகாரை இயக்கிக்கிட்டு இருக்கு. நிதிஷ்குமாருக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு பவர் அப்படின்றது கிடையாது. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய உடல்நிலை அப்படின்றதும் அவருக்கு ஒத்துழைக்கல. அதனால வந்துட்டு யங் பிளண்டாட எனக்கு வந்துட்டு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதோட மட்டும் இல்லாம நிதிஷ்குமார் மேல எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் அப்படின்றதையும் முன் வச்சிருக்கு ராஷ்டிரிய ஜனதா தளம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு மத்தியில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் இருக்கார் இல்லையா, அவருடைய கட்சியும் இந்த எலெக்ஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி சின்ன சின்ன கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு பலமுனை போட்டி நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது பீகார்ல ரொம்ப பிரகாசமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ ஏன் இந்த 2 கட்ட தேர்தல் அப்படின்றத வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியும் சரி, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியும் சரி பிளஸ் பாயிண்டாக தான் பார்க்குறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஏன்னா 2 கட்டமா தேர்தலை பிரிச்சு நடத்தும் போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அமித்ஷாவா இருந்தாலும் சரி, பிரதமர் மோடியா இருந்தாலும் சரி, ராகுல் காந்தியா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உச்ச தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மக்கள் கிட்ட பிரச்சாரம் பண்றதுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ் அப்படின்றது வந்துட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா பிரச்சாரம் அப்படின்றத வந்துட்டு அவசர அவசரமா பண்ணணும் அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு 2 கட்டமா பிரிச்சதை 2 பேருமே ஒரு விதத்துல பாசிட்டிவா தான் பாக்குறாங்க. எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இப்ப ஆளும் கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணி இருக்கு இல்லையா, அது மேல மக்கள் எதிர்ப்பாலையில வந்துட்டு இருந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பீகார் வாக்காளர் பட்டியலில் நடந்த அந்த முறைகேடு அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை ராகுல் காந்தி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வெட்ட வெளிச்சம் போட்டு எல்லாத்துக்குமே தெரியப்படுத்திட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி வந்துட்டு அவர் அதை தெரியப்படுத்துறதுனால அது மக்கள் மத்தியில் ரொம்ப பெரிய யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாத்திருக்கு. அப்ப இப்படிதான் பாஜக ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பலரும் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பாஜகவால எந்த நலத்திட்டங்களும் பீகாருக்குள்ள வரல அப்படின்னு சொல்லிட்டு பலர் நம்புறதும் இவங்களுக்கு பிளஸ் பாயிண்டா மாறி இருக்கு. ஸோ 6 கட்டம் 5 கட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா இந்த எதிரான மனநிலை அப்படின்றது இருக்கு இல்லையா, அது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படின்றதுனாலதான் 2 கட்டமாவே எலெக்ஷனை நடத்தி முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுடைய சார்பிலே இருந்தாலும் சரி, பாஜகவுடைய சார்பிலே இருந்தாலும் சரி, 2 பேருமே பார்த்தோம் அப்படின்னா 2 கட்ட தேர்தல் அப்படின்றத ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அது கிடைச்சதுல சந்தோஷத்துலையும் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அரசியல் ஆய்வாளர்கள் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, அரசியல் வல்லுநர்கள்னு சொல்லிட்டு அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மற்ற டைமை கம்பேர் பண்ணும்போது இந்த டைம் கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஹெவி ஃபைட் அப்படின்றது பீகாரில் நடக்கும். போன டைம் மாதிரி பாஜக ஈஸியாக ஜெயிச்சிட முடியாது, காங்கிரஸ் டஃப் ஃபைட் அப்படின்றது கொடுப்பாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணாத விதத்தில் காங்கிரசினுடைய ஆட்சி அப்படின்றது பீகாரில் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கள அரசியல் அப்படின்றத காங்கிரஸ் அங்கே முன்னெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பீகார் எலெக்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறுபடியும் பாஜக கூட்டணியில் நிதிஷ்குமார் முதலமைச்சராக வருவாரா, இல்லை காங்கிரஸ் இருக்கு இல்லையா, காங்கிரஸ் கூட்டணியில் தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சராக வருவாரா? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடை, பை பை.